In the rain. I am singing in the rain. I want more in the rain.
Smule ஆப்போட மிகப்பெரிய வெற்றியே நாம ஆழ் மனசுல புகுந்து நம்மெல்லாம் ஒரு சிங்கர்னு நம்மளை நம்ப வச்சதுதான். பல மைக் மோகன்களையும் சிட்டுக்குருவி சித்ராக்களையும் உருவாக்கின அந்த ஸ்மியூலால நம்ம குடும்பத்துல உள்ளவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு நகைச்சுவையா சொல்றதுதான் இந்த பதிவு. நம்ம கூட பாடுறவங்க குரலோ மியூசிக்கோ கேட்காம நாம நடுநடுல கத்துறது மட்டும்தான் வெளியில கேட்கும். அதை கேட்டு நம்ம வீட்டுல உள்ளவங்க எந்த அளவுக்கு கலவரம் ஆகுறாங்கன்ட்டு இதுல பார்ப்போம். சிந்திக்கிறவங்கெல்லாம் அப்பாலிக்கா போயிடுங்க. Smule பரிதாபங்களை பார்ப்போமா?
தூக்கம் வரல மாமா, காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற வைக்கலாமா?
நான் வெளியில இருக்கேன், உள்ள என்ன சத்தம்? விட மாட்டேன்டாடி.
என்னங்க நீங்க முடிய போற நேரத்துல வந்து காரத்தை இப்படி கெடுத்துட்டீங்களே.
எது முடிய போதா? என்னடி சொல்ற?
ஐயோ, பாட்டோட கடைசியில இருக்க. ஐயோ, இப்ப மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
ஓ பாட்டா, நான் பயந்தே போயிட்டேன்.
என்ன போங்க, வெளியே போங்க, நான் திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து பாடணும்.
சொல்லிட்டு செய்டி, ஒரு செகண்ட்ல என் ஹார்ட் நின்னுடுச்சு.
அதுதானே எனக்கு வேணும். தமாசு தமாசு.
உருகி உருகி. கார்த்திக், நீ எங்க இருக்க கார்த்திக்? எனக்கு உன்னை உடனே பார்க்கணும். என்ன வந்து கூட்டிட்டு போயிடு கார்த்திக். நீ இல்லாம என்னால வாழவே முடியாது, ப்ளீஸ்.
யார் கூடடி ஓடி போக பிளான் போடுற?
லூசா நீ? ஸ்மியூல்ல வீட்டு வீடா எல்லாம் இன்வைட் போட்டுட்டு இருக்கேன். இப்படி வந்து நடுவுல கெடுத்து விட்டுட்டியே. அகைன் மறுபடியும் சுருட்ட முடியலாம் செட் பண்ணு.
மியூல கண்டுபிடிச்சா மட்டும் என் கையில கிடைச்சான் மொத வெட்டி எந்த தாண்டி.
அம்மா, போகும்போது கதவை சாத்திட்டு போறியா? ஐயோ.
நீதாயே பொஞ்சாதி நானே வா சரி பாதி.
அப்ப நான் யாரு?
பாட்டு பாட்டு பாடிட்டு இருக்கேம்மா.
உன்னை பார்த்தா பாட்டு பாடுற மாதிரி தெரியலையே. எங்க போன காட்டு.
இதோ
அவளோ அவ மூஞ்சம். என்ன டேஸ்டி அவனுக்கு. சரி, அது என்ன சட்டையில ரெண்டு பட்டன் கலந்து இருக்கு?
புழுக்கமா இருக்குமா, வெய்ய காலம்ல.
அப்ப ஏசி எதுக்கு?
அது ஏசியும் மீறி புழுங்குதுமா.
இது என்ன?
கமெண்ட்டுமா, நம்ம கூட பாடுறவங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்கணும்ல, அதான்.
ஓ, பியூட்டிஃபுல் சிங்கிங் டியர். Thank you டார்லோ. Dear தெரியும், டார்லிங் தெரியும், அதுல டியர் டார்லோ.
அது டியரோட செல்லமான வெர்ஷன், இது டார்லிங்கோட செல்லமான வெர்ஷன்.
ஓ ஆஹா. ம், வீட்ல அம்பி, ஸ்மியூல ரபவா?
சேச்சே, ஆட்டுக்கால் சூப் ரெடியாமா?
ம் ம், நீ வெளியில வா, யார் காலை வச்சு சூப் வைக்கிறதுன்னு நான் முடிவு பண்றேன். வா வாயா வா.
செத்தாண்டா சேகரு.
கொன்னு புட்டு கொன்னு புட்டு வந்து புட்டே தந்து புட்டே என்ன உனக்குத்தான் மச்சான் மச்சான் என் மேல.
அட்டி பாவி, கொன்னு புட்ட கொன்னு புட்டன்னு பாடி எங்க அம்மாவை கொன்னு புட்டியடி படுபாவி.
இல்லை கோபால், இல்லை, நான் கொலை சேவை செய்யறதுக்காக இங்க ஸ்மியூல்ல பாட வரல கோபால், பாட வரல. நான் கலை சேவை செய்யறதுக்காக தான் கோபால் பாட வந்தேன். அத்தை உண்மையிலேயே இறந்துட்டாங்களா கோபால்? நான் வேணா இதுக்கு பரிகாரமா அத்தைக்கு ஒரு இன்வைட் பாடிடுறேன் கோபால், இன்வைட் பாடிடுறேன்.
ஹலோ ஹாய் அம்மு, என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஹலோ, ஹாய் பொண்ணே, வீடு கூட்டிட்டு இருக்கேன்டா.
அத சொல்லு, நம்ம ஏதோ வெட்டியா தெரிஞ்சிட்டு இருக்கதா Smule உள்ளவங்களா நினைச்சிட்டு இருக்காங்க.
வந்து பார்த்தா தெரியும் நம்ம பொழப்பு.
ம், ஆமா, ஒரு கெட்டப்ப போட்டு சம்பவம் பண்றது எவ்வளோ கஷ்டம்னு பண்றவங்களுக்கு தானே தெரியும்.
கரெக்ட். நேத்து அப்படிதான் கெட்டப்லாம் போட்டப்புறம் எவனோ காலிங் பெல் அடிச்சான்.
ம்,
உடனே வேஷத்தை கலைச்சிட்டு போய் கதவை திறந்தா, சாரி, பக்கத்து வீட்டு காலிங் பெல் அமுக்கிறதுக்கு பதில் உங்க ஆத்து காலிங் பெல் அமுக்கிட்டேன்றான்.
அச்சோ. அட பாவிங்களா, ச்சே.
ஆத்துக்காரர் புண்ணியத்துல கத்துண்ட நாலு கெட்ட வார்த்தையை வச்சு அவனை மனசுக்குள்ளேயே திட்டிட்டு மறுபடியும் வந்து வேஷம் போட்டேன்.
நீயாச்சும் மாமி வேஷம் சாமி வேஷம் போடுவ, ஆனா நான் போடுற பாம்பு வேஷம் கோழி வேஷத்துக்கெல்லாம் அப்படியே போய் கதவை திறந்தா வரவன் என்ன ஆகுறது?
அவ்வளவு கஷ்டப்பட்டு வீசி பண்ணா இந்த Smule கடன்காரன் இருக்கானே, அதை டெலீட் பண்ணி விட்டான்.
அச்சோ,
சம்டைம்ஸ் அப்லோட் ஆனாலும் ஒரே பிஎஃபா தெரியுது.
எது பிஎஃப்ஆ?
பிளாக் பிலிம்மா.
ஆமா, அப்படியே ஒழுங்கா அப்லோட் ஆயிட்டாலும் என்ன பிரயோஜனம்? நம்ம அளவுக்கு ஏற்ற ரெஸ்பான்ஸும் வராது, நல்ல ஜாயின்ஸும் வராது.
அதான் ஆள் ஆளுக்கு ஒரு ஃபேவரட் பர்சனை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்களே.
ஆமாண்டா, அவங்களுக்கு தான் ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அவங்க கொலாப தான் தூக்கிட்டு போய் ஃபேவரட் பண்ணி வைப்பாங்க, பின் பண்ணுவாங்க. பத்தாதைக்கு மென்ஷன்ல வேற போட்டு வெறுப்பேத்துவாங்க.
கரெக்ட். அவங்க ஏதோ ஹீரோ ஹீரோயின் மாதிரியும் நாமெல்லாம் பாரதி ராஜா மூவில வெள்ளை கவுன் போட்டு வர குரூப் டான்சர்ஸ் மாதிரியும் இருக்கு.
கரெக்ட்.
அந்த மென்ஷன்ஸ் ஆகுது பர்மனண்டா இருந்தா ஏதோ தெய்வீக நட்புன்னு நினைச்சுக்கலாம்.
ஆமா
அது ஐபோன் சீரீஸை விட ஃபாஸ்டா அப்டேட் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, இவ்ளோ பண்ணியும் சிரிச்ச முகத்தோட ஜாயின் பண்றோமே, ஏன் இதெல்லாம் என்ன பெருமையா? நம்ம கடமை.
Proud of you my child.
நீ வேற, கமெண்ட் போட போன் எடுத்தா போதும், எப்ப பார்த்தாலும் போனு கைமா தான் இருப்பியான்னு வீட்டுக்காரர் ஒரு பக்கம் நச்சு பண்ணுவாரு.
அட ஆமா பொண்ணே, அதே இந்த ஹஸ்பண்ட்ஸ்க்கெல்லாம் பொண்டாட்டிய போனும் கையுமா பார்த்தா ஏதோ பார்க்க கூடாதவங்களோட பார்த்த மாதிரி கோவம் வருது.
ஆமா, என்னவோ தெரியல. ஆமாண்டா, இதெல்லாம் பேச ஆரம்பிச்சு ஒரு வாரமாக முடிய.
ஆமாடா, நாம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல, இருக்கிற இடம் தெரியாம இருந்துப்போம் Smule.
ஆமா ஆமா, என்னைய மாதிரி அப்பாவியாவே இருக்கியேடா. சிச்சோ, சரி குக்கர் கூப்பிடுது, நான் வரேன்.
என்னைய வாஷிங் மிஷின் கூப்பிடுது. பைடா.
பாய்.